நீலகிரி தொகுதியின் விடியா திமுக வேட்பாளர் ஆண்டிமுத்து ராசாவின் தேர்தல் செலவு விவரங்களை குறைத்து காட்ட வலியுறுத்தி நீலகிரி மாவட்ட தேர்தல் அலுவலர் அருணா மிரட்டுவதாக தேர்தல் ஆணையத்திற்கு உதவி செலவினர் கணக்கீட்டாளர் புகார் அளித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் வரை செலவு செய்யலாம் என்று தேர்தல் ஆணையம் வரையறை செய்துள்ளது. நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆண்டிமுத்து ராசா முதற்கட்டமாக கடந்த எட்டாம் தேதி வரை தாக்கல் செய்த செலவு கணக்கில் பதிமூன்று லட்சம் ரூபாய் என குறிப்பிட்டுள்ளது. ஆனால் தேர்தல் செலவின அதிகாரிகள் கணக்கீட்டின்படி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவினம் என தெரிய வருகிறது. இந்நிலையில் வேட்பாளர் ஆண்டிமுத்து ராசா செலவு விவரங்களை குறைத்து காட்டுமாறு நீலகிரி தேர்தல் நடத்தும் அலுவலர் அருணா உதவி தேர்தல் கணக்கீட்டாளர் சரவணனை மிரட்டியதாக அவர் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பியுள்ளார். திமுக வேட்பாளர் ராசா தாக்கல் செய்த செலவு கணக்கில் பல லட்சங்கள் வித்தியாசம் உள்ளதாகவும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் செலவின விவரங்களை பார்வையிட்டு ஆவணங்களை நகலெடுத்துக் கொண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் பணிகளை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்த தேர்தல் அலுவலர் இடையூறு செய்வதாகவும் அவர் அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இதுகுறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர் பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் இதை கவனத்தில் கொண்டுள்ளோம் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அறிக்கை கிடைத்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.